EPFO பயனாளிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. 11 ஆண்டுகளாக ஏக்கம் ஒரு வழியாக முடிவிற்கு வருகிறது. பென்ஷன் தொகை உயருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓய்வூதியதாரர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த மிகப்பெரிய சலுகையை 11 ஆண்டுகளுக்கு பின் மத்திய அரசு வெளியிட உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO EPS 95 திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை 1000 ரூபாயிலிருந்து 2500ஆக உயர்த்துவது குறித்து விவாதிக்க உள்ளது. இந்த முக்கிய விவாதம் பெங்களூருவில் அக்டோபர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ள மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டத்தில் நடைபெற உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வுக்கான முன்மொழிவு இக்கூட்டத்தில் பரிசீலிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய 1000 ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 2014இல் நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பிறகு எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. வாழ்க்கை செலவு மற்றும் பணவீக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பல தொழிற்சங்கங்கள் பல ஆண்டுகளாக கணிசமான உயர்வுக்கு கோரி வருகின்றன. 1000 ரூபாய் என்பது வாழ்வதற்கு போதுமானதல்ல என்று வாதிடுகின்றன. சில தொழிற்சங்கங்கள் ஓய்வூதியத்தை 7500ஆக உயர்த்த வேண்டும் என்று கோரினாலும் EPFO வாரியம் 2500ஆக உயர்த்தும் விதமான திருத்தத்தை பரிசீலிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இறுதி முடிவு அரசு ஒப்புதலுக்கு பிறகே அமலுக்கு வரும். EPS திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் தொடர்ச்சியான சேவை முடித்து 58 வயதை எட்டியவர்கள் தகுதி பெறுவார்கள். சேவையில் இருந்து முன்கூட்டியே விலகுபவர்கள் தங்கள் திரட்டப்பட்ட ஓய்வூதியத்தை திரும்ப பெறலாம் அல்லது குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை பெற தேர்வு செய்யலாம். ஓய்வூதிய உயர்வு தவிர CBT கூட்டத்தில் EPFO 3.0 திட்டமும் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். இந்த லட்சிய திட்டம் EPFO அமைப்பை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கவும் காகிதமில்லா அமைப்பாக மாற்றவும் நோக்கமாக கொண்டுள்ளது.
ATM வழியாக PF பணத்தை நேரடியாக எடுப்பது, UPI மூலம் உடனடி பணத்தை பெறுவது, விரைவான தீர்வு, ஆன்லைன் இறப்பு உரிமை கோரல்களை செயல்படுத்துதல் மற்றும் தானியங்கு தரவு ஒருங்கிணைப்பு ஆகியவை இதில் அடங்கும். இந்த திட்டம் அடுத்த ஆண்டு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு மட்டுமின்றி முதலீட்டு கொள்கைகள், நிதி கட்டமைப்புகள் மற்றும் டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் குறித்தும் விவாதிக்கப்படும். இது அங்கீகரிக்கப்பட்டால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட நிதி உதவி கிடைக்கும். நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் இந்த முடிவு எடுக்கப்படலாம் என்பதால் அக்டோபர் 10, அக்டோபர் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள கூட்டத்தின் மீது அனைவரும் கவனம் செலுத்தி வருகின்றனர். EPFOவில் தற்போது சில மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. இனி PF பணத்தை ATM மூலம் எளிதாக எடுக்க முடியும். தற்போதுள்ள சிக்கலான முறையை தவிர்த்து ATM மூலம் பணத்தை எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO அதன் உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி PF விவரங்களை அணுகுவதையும் PF கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன. இத்தனை காலமாக EPFO பக்கத்தை அணுகுவது கடினமாக இருந்தது. அப்படியே உள்ளே சென்றாலும் பல சேவைகளை பெற முடியாது. பெரும்பாலும் EPFO பக்கம் இயங்காமல் இருக்கும். EPFO அவ்வளவு எளிதாக அணுகக்கூடியதாக இல்லை. இதைத்தான் மாற்றும் வகையில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். முக்கியமாக பாஸ்புக் லைட் சேவை மூலம் PF இருப்பை விரைவாக சரிபார்க்க முடியும். அத்துடன் வேலை மாறுபவர்களுக்கு அத்தியாவசியமான அனெக்சர் K பரிமாற்ற சான்றிதழை ஆன்லைனில் அணுகும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்து புகார்களை குறைத்து PF தகவல்களை பெறுவதை எளிமையாக்கும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது ஓய்வூதிய விதியில் EPFO முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி ஒரு மாதம் கூட பணிபுரிபவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். 6 மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வூதிய பங்களிப்பு வீணானது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் EPS பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. புதிய விதியின்படி இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்து EPS திட்டத்தில் பங்களிப்பு செய்த ஊழியர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த மாற்றம் முன்பு ஓய்வூதிய பலன்களை பெற முடியாத லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கும் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. முந்தைய விதிமுறையின்படி ஒரு ஊழியர் 6 மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்து வேலையை விட்டு விலகினால் அவரது பணிக்காலம் 0 முழுமையாக ஆண்டு 0 கம்ப்ளீட் இயர் என கருதப்படுகிறது.
இதனால் ஓய்வூதியத்திற்கான அவர்கள் செலுத்திய EPS பங்களிப்பு செல்லாததாகிவிடும். அவர்களுக்கு EPFO பணம் மட்டுமே கிடைக்கும். இதன் காரணமாக அவர்களின் EPS பங்களிப்பு வீணானது. ஆனால் 2024 ஏப்ரல் முதல் மே மாதங்களில் EPFO வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி ஊழியர்கள் ஒரு மாதம் மட்டுமே பணிபுரிந்து EPS திட்டத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் அவர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த மாற்றம் குறைந்த காலத்திற்கு பணிபுரிபவர்கள் அல்லது அடிக்கடி வேலை மாறுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதிய மாற்றத்தால் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். இந்த மாற்றத்தால் BPO logistic delivery ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பலரும் பயனடைவார்கள். இனி அவர்களுக்கு EPS பங்களிப்பு வீணாகாது. மேலும் அவர்கள் ஓய்வூதியம் பெறவும் தகுதியுடையவர் ஆவார்கள். இந்த நடவடிக்கை இளைஞர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். வேலை மாறும் சமயங்களில் அவர்களுக்கு ஒரு விதமான நிம்மதியும் வழங்கும். EPFO கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பாஸ்புக்கில் உள்ள EPS பங்களிப்பை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓய்வூதிய பகுதி சேர்க்கப்படாமல் இருந்தால் EPFOவில் புகார் அளிக்கலாம். புகார் அளிக்க பாஸ்புக்கில் ஸ்கிரீன்ஷாட் அல்லது PDF தேவைப்படும். இந்தியாவில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த வேலையில் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இந்த மாற்றம் அவசியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இந்த துறையில் சாதாரணமாக நடக்கும் ஒன்று. முன்பு அத்தகைய ஊழியர்களின் EPS பங்களிப்பு அங்கீகரிக்கப்படாததால் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டது. இந்த புதிய விதி அந்த சிக்கல்களை நீக்கி கோடிக்கணக்கான ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். இந்த தகவல்கள் பற்றி, இந்த அறிவிப்புகள் பற்றி, இந்த புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. ஓய்வூதியர்களுக்கு 11 மாத பென்ஷன் வங்கி கணக்கில் கிடைக்கும் தேதி குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஓய்வூதியர்களுக்கு 11 மாத பென்ஷன் வங்கி கணக்கில் கிடைக்கும் தேதி திடீர் மாற்றம் மற்றும் முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய தேதியில் அதிரடி மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மேலும் இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் மார்ச் மாதத்தை தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான பென்ஷன் தொகை ஓய்வூதியதாரர்களுடைய வங்கி கணக்கில் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று வரவு வைக்கப்படும். அதே போல மார்ச் மாதம் கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதியில் வரவு வைக்கப்படும் என்றும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேற ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.